வின்னர் அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் படம் பலருக்கும் ஞாபகம் இருக்கும். அதாவது வடிவேலினுடைய தரமான காமெடிகள் பல இருக்கும். அதுல ஒரு டயலாக் இருக்கு. அதாவது பிரசாந்தினுடைய இன்ட்ரோ வருகின்ற போது வடிவேலு சொல்லுவார், வாரிசில்லா சொத்தை ஆட்டையை போடலான்னு பார்த்தா வந்துட்டான் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் கனடாவினுடைய தற்போதைய பிரைம் மினிஸ்டர் மார்க் கர்னி கதறி கொண்டிருக்கின்றாராம். என்ன அப்படி என்று சொன்னால், ட்ரம்புடனான வரிப்போர் நிலைமையை சாதகமாக வைத்து அடுத்த தேர்தலில் மீண்டும் ஆட்சியில் தம்முடைய கட்சியை இருத்தலாம் என்று எதிர்பார்த்திருந்த மார்க் கர்னிக்கு தற்போது பியர் பொலிவ்ரே, அதாவது கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவ்ரேனுடைய நிலைப்பாடுகள் பெரும் நெருக்கடியை கொடுத்திருக்கின்றது. அதாவது பியர் பொலிவ்ரே தரப்பும் தன்னுடைய தேர்தல் கால பிரச்சாரங்களிலே அமெரிக்காவிற்கு எதிரான, குறிப்பாக அமெரிக்க வரி விதிப்புகளுக்கு எதிரான நேரடியான பதிலடி வரி விதிப்புகள் போன்ற முக்கியமான விடயங்களை முன்வைத்து தன்னுடைய பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கின்றார். பின்னணி பார்த்தோமாக இருந்தால் கனேடிய தேசியவாத சிந்தனையுடையவர்களினுடைய வாக்குகளை வேட்டையாடுவதற்காக அவர் தரப்பும் களமிறங்கி இருக்கின்ற நிலையிலே தற்போது மார்க் கர்னி மற்றும் பியர் பொலிவ்ரே தரப்புக்கு இடையிலே இருக்கின்ற அந்த இடைவெளியானது கணிசமாக குறைந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதாவது அந்த ஆதரவு நிலைப்பாடானது தற்போது மிக குறுகிய ஒரு இடைவெளியில் தான் இருப்பதாக கருத்து கணிப்புகள் சொல்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அசால்ட்டாக அடுத்த தேர்தலிலே மீண்டும் வெற்றி பெற்று பெறலாம் என்று எதிர்பார்த்திருந்த மார்க் கர்னி தரப்பிற்கு இது ஒரு பெரும் நெருக்கடி தான். சோ இதனுடைய பின்னணியை விரிவாக பார்த்தோமாக இருந்தால், முதலிலே ட்ரம்பினுடைய வரிகளினுடைய முக்கிய பின்னணியை பார்த்தோமாக இருந்தால், அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கனடா உட்பட பல நாடுகள் மீது புதிய டாரிப்ஸ்களை விதித்திருக்கின்றார். குறிப்பாக கனடா மற்றும் அமெரிக்கா இடையிலான கார் வர்த்தகத்திலே பார்த்தோமாக இருந்தால் கார்கள் மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் தான் உலகளாவிய பங்கு சந்தைகள் பாதிக்கப்படுகிறது. அதாவது அமெரிக்க அதிபருடைய பல்வேறு நாடுகளின் மீதான ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் எனப்படுகின்ற பதிலடி வரி விதிப்புகளின் காரணமாக உலகளாவிய பங்கு சந்தைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவினுடைய தேர்தலிலே இது முக்கியமான ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. ஸோ பியர் பொலிவரே, அதாவது கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவரேனுடைய நிலைப்பாடு என்ன அப்படி என்று சொன்னால், இவர் வந்து தற்போது டொனால்டு ட்ரம்புக்கு எதிராக கடுமையான சொற்களை பயன்படுத்த தொடங்கி இருக்கின்றார். ஆனால் அவர் தன்னுடைய தேர்தலினுடைய நோக்கத்தை மாற்றவில்லை. அதாவது தன்னுடைய நோக்கம் ஒன்றாக இருந்தாலும் கூட புதிதாக ட்ரம்புக்கு எதிரான ஒரு நிலைப்பாடும் இருக்கின்றது என்பதைத்தான் காட்டியிருக்கின்றார். மேலதிகமாக டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸ், அதாவது ஏற்கனவே இதை பற்றி பல தடவைகளில் பார்த்திருக்கின்றோம். அதாவது டிஎஸ்டி எனப்படுகின்ற தகவல் தொழில்நுட்ப அமெரிக்க நிறுவனங்களை குறிவைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற டிஜிட்டல் சர்வீசஸ் டேக்ஸ் வந்து மூன்று சதவீதமாக இருக்க வேண்டும் என்கின்ற அவருடைய நிலைப்பாடும் இந்த இடத்திலே இருக்கின்றது. குறிப்பாக Google, Apple, Facebook, Amazon, Microsoft போன்ற அமெரிக்க டெக் நிறுவனங்கள் கனடாவிலே வருமானம் ஈட்டுகின்ற போது அதற்கான வரியை செலுத்த வேண்டும் என்பதே இதனுடைய நோக்கமாக இருக்கின்றது. இதேபோல மார்க் கர்னி, அதாவது லிபரல் தலைவர் மார்க் கர்னியினுடைய நிலைப்பாடு என்ன அப்படி என்று சொன்னால், ஏறக்குறைய முப்பத்தி ஐந்து பில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான வரிகளை அவர் தற்போது அமெரிக்க கார்கள் மீது விதித்திருக்கின்றார் கவுண்டர் டேரிப்ஸின் மூலமாக. இதைவிட இதனால் வருகின்ற வருவாயை வைத்துக்கொண்டு இந்த முப்பத்தி ஐந்து பில்லியன் டாலர்ஸை வைத்துக்கொண்டு பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் மற்றும் புதிய தொழில் முயற்சிகளுக்கு, அவர்கள் சார்ந்த புதிய தொழில் முயற்சிகளுக்கு உதவுவதற்கு பயன்படுத்தப் போவதாகவும் மார்க் கர்னி அறிவித்திருக்கின்றார். இப்போது பார்த்தோமாக இருந்தால் பொலிவ்ரே மற்றும் கர்னி இருவருமே வந்து ஒரே பக்கத்தில் இருந்து தங்களுடைய தாக்குதல்களை தொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ட்ரம்ப் தவறு செய்கிறார், உடனடி பதில் நடவடிக்கைகள் தேவை என்று சொல்லி ஒரே பக்கமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் இருவருமே. புதிய அமெரிக்க கனடா மெக்சிகோ வர்த்தக ஒப்பந்தமானது மீண்டும் விரைவில் மீளாய்வு செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒருமித்த கருத்துடனும் வந்திருக்கின்றார்கள். இதைவிட மேலதிகமாக பார்த்தோமாக இருந்தால் பொலிவ்ரேனுடைய அறிவித்தலே கனடா தயாரித்த கார்கள் மீது ஜிஎஸ்டி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியும் இதன் மூலமாக ஒரு காரிலே, அதாவது ஐம்பதாயிரம் டாலர் பெறுமதியான ஒரு காரிலே சுமாராக இரண்டாயிரத்தி ஐநூறு டாலர்களை கனடியர்கள் சேமிக்க முடியும். இதைவிட மூன்று பில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான கடன் திட்டமானது ட்ரம்பினுடைய வரிகள் காரணமாக பாதிக்கப்படுகின்ற தொழில்களுக்கு உதவியாக வழங்கப்படும் என்பது பியர் பொலிவ்ரேனுடைய அறிவிப்பாக இருக்கின்றது. மேலும் கேபிட்டல் கெயின் டேக்ஸ்களை பல இடங்களிலே ஒத்தி வைப்பதற்கும் வந்து பொலிவ்ரே தரப்பு முடிவெடுத்திருக்கின்றது. இப்போ என்டிபியை பார்த்தமாக இருந்தால் என்டிபியினுடைய நிலைப்பாடு படியாக இருக்கின்றது. அதாவது பொலிவ்ரே கார்னி இருவருமே பொதுமக்களுக்கு உண்மையாக உதவி மாட்டார்கள் என்று சொல்லி என்டிபி சாருகின்றது. இந்த இருவருமே தற்போது ஒன்றாகிவிட்டார்கள், இருவருக்குமே வேறுபாடு இல்லை என்கிறது என்டிபியினுடைய நிலைப்பாடு. ஆகவே இந்த கனடா மற்றும் ட்ரம்ப் இடையே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வரிச்சண்டையிலே பார்த்தமாக இருந்தால் முக்கிய கட்சிகளுடைய தலைமைகள் எல்லாம் ட்ரம்புக்கு எதிராக ஒரு அணியிலே இணைந்து பேச தொடங்கி இருக்கின்றார்கள். இதனால் ஏதாவது மாற்றங்கள் வருமா? பொதுமக்களில் பலருக்கு இதனால் ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா? இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதை நேயர்கள் கமெண்டிலே தெரிவிக்கலாம். செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அத்தோடு நம்முடைய வேலைவாய்ப்புகளுக்கான, அதாவது கனேடிய வேலைவாய்ப்புகளுக்கான வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது, அதிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.